வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெந்தயக்கீரை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இந்த கீரை குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து கசக்குன்னு யாருமே நீங்கள் நினைக்க வேண்டாம். கசப்பு இல்லாமல் இந்த குழம்பை நம்ம வச்சு காட்ட போகிறேங்க.
வெந்தயக்கீரையை கடையில் வாங்கிட்டு வந்ததும் நல்லா 2 வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் சமையல் பண்ணும்போது நல்லா ஸ்கின் எல்லாம் பளபளப்பாக இருக்கும். அதனால நம்ம நோக்கி தேங்காய் சமைக்கலாம். இப்போ நமக்கு நல்ல எண்ணெய் காஞ்சிட்டு இப்போது இந்த கடுகும் உளுந்த பருப்பையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி துண்டு துண்டாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 6 பல் பூண்டு, இந்த மூணையும் நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ நம்ம சின்ன வெங்காயம் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டு இதில் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி அப்படி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கணும். மூடி வச்சுக்கலாம். அப்போ சீக்கிரமாக தக்காளி வதங்கிரும். ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, நாளையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா அந்த மசாலாவில் பச்சை ஸ்மெல் கொஞ்சம் மாறிட்டு, எண்ணெயிலே கிடந்து நல்லா வதங்கினனால பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெந்தயக்கீரையை போட்டுக்கலாம். அந்த வெந்தயக்கீரையில் உள்ள இலைகளை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, மசாலா எல்லாத்துக்கூடயும் சேர்த்து நம்ம இந்த வெந்தயக்கீரையை நல்லா வதக்கிக்கணும். உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டால் இலையோட கலர் மாறிடும். கடைசியாக தான் உப்பு போட்டுக்கணும். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ கீரை நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த கீரை இந்த வெங்காயம் பூண்டோடு நல்லா கொஞ்சம் வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக இந்த புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இந்த புளிக்கரைசலோடு சேர்ந்து இந்த கீரை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நமக்கு நல்லா வெந்து வரட்டு. 2 துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு அடித்து பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் இதெல்லாம் சேர்க்கும்போது கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் சேர்த்து நம்ம சமைக்கிறதுனால குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இதில் கசப்பே வராதுங்க. தாராளமாக குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுக்கலாம்.
வாசனைக்காண்டி கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
2 நிமிஷம் கழிஞ்சிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. சுவையான வெந்தயக்கீரை புளிக்குழம்பு இப்போ நமக்கு ரெடி. இப்போ நம்ம இதை சாப்பிட வேண்டியதான். கீரை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காளான் கூட்டு, பீர்க்கங்காய் கூட்டு, அது கூடவே வெந்தயக்கீரை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெந்தயக்கீரை.
டேஸ்ட் பண்ணி இல்லைன்னு வச்சுக்க முதல்ல உனக்கு அப்புறம் இருக்குது.
குழந்தைங்க வயிற்றில் இருக்கும்போது இந்த மாதிரி வெந்தயக்கீரை வெந்தயம்லாம் போட்டு சமைச்சா நல்லா இயற்கையாகவே குழந்தைகள் நல்லா மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வெந்தயக்கீரையை நிறைய பேர் பருப்போடு சேர்த்து சமைப்பாங்க.
அப்படி சமைக்கும்போது நமக்கு பருப்பு டேஸ்ட்டும் வரும். நம்ம தனியாக வெந்தயக்கீரை மட்டும் சமைக்கும்போது நமக்கு வெந்தயக்கீரை டேஸ்ட் மட்டும்தான் இதில் இருக்கும். அப்போ நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெந்தயக்கீரை வச்சு நீங்களும் குழம்பு செஞ்சு பாருங்கள் மக்களே. Thank you.